திருச்சி போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் ஜனவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய இரண்டாம் அதிபதி உங்களுடைய குடும்பம் உங்களுடைய பணம் உங்களுடைய செல்வாக்கு இதெல்லாம் சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா சூரியன் தான் இந்த சூரியன் பாருங்க இயற்கையாகவே திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் கடக ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும் இப்போ கடக கடக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா இயற்கையாகவே உங்களுக்கு பணம் செல்வாக்கு உங்களுடைய வாக்கு உங்களுடைய குடும்பம் இதெல்லாமே சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா சூரியன் தான் இந்த சூரியன் பாருங்க உங்களுடைய லக்னத்துக்கு ஆறாம் வீட்ல அதாவது ராசிக்கும் எடுத்துக்கலாம் லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம் லக்னத்துக்கு ஆறாம் வீட்ல இருக்காரு பொதுவாக லக்னத்துக்கு ஆறாம் இடத்தில் சூரியன் இருக்கும் பொழுது இரண்டு ஆறு வர்ற பணம் எல்லாம் ஒன்னா கடனுக்காகவோ நோய்க்காகவோ ஏதாவது வட்டி கட்டியே அந்த பணம் எல்லாம் விரயமாகறதுக்கு உண்டானதோ அல்லது ஏதாவது வேலை வாய்ப்புகளுக்காக அப்ளிகேஷன் பண்றது வேலைக்கு அழைச்சலா இருக்கிறது கேஸ் ஏதாவது போட்டிருந்தா அதுல ஏதாவது பணம் விரயமாகிறது இதெல்லாமே நடந்துட்டு இருக்குது அல்லது குடும்ப நபர்களுக்கு யாராவதுக்கு உங்களுக்கு மருத்துவ செலவுகள் நடந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது அமைப்பு அதுவும் பாருங்க உங்களுடைய ஜாதகத்துல சூரியன் இங்கிருக்கிறார் பதினாலாம் தேதி வரைக்கும் பதினாலாம் தேதிக்கு தான் மேலே போறாரு அப்ப அது வரைக்கும் இது போல ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்க குடும்பத்துல நடந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அடுத்தது பதினாலாம் தேதிக்கு மேல பாருங்க ராசிக்கு ஏழாம் வீட்டுல போய் நேரம் உங்க ராசியை பாருதா கடகராசி சூரியன் நேரம் ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது ரெண்டாம் அதிபதி தன்னுடைய ராசியை பார்க்கும் பொழுது இந்த மாதம் அதாவது ஜனவரி மாதம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஆஃபுக்கு மேல பதினாலாம் தேதிக்கு மேல பண வரவு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும் அந்த விரயமாகக்கூடிய பணம் எல்லாமே கொஞ்சம் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் எல்லாமே இல்லாம இருக்கிறது நீங்க கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிறது உங்களுக்கு கொஞ்சம் ஆத்ம பலம் அதிகரிக்கிறது சூரியனோட லக்னத்தையோ ராசியோ தொடர்பு கொண்டால் அவங்க வந்து தேர்ச்சி சாயிருவாங்க சர்வதோஷங்கள் சூரியன் வந்து சர்வ தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணி தன்னுடைய இருளை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் இப்ப உங்களுக்கு அஷ்டம நடந்துட்டு இருக்கு கடக கடகராசிக்கு மார்ச் வரைக்கும் அப்ப சூரியன் வந்து உங்க ராசியை பார்த்தோன்னா அந்த அஷ்டம தாக்கம் கொஞ்சம் இந்த மாதம் குறைவதற்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது தான் உண்மை அடுத்தது பாருங்க உங்களுக்கு புதன் இந்த புதன் அப்படிங்கிறது மூணு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி அவரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு மூணு குடையவர் பாருங்க ஆறாம் இடத்துல இத்தனை நாள் பாத்துட்டீங்கன்னா மூணு குடையவர் பாருங்க அஞ்சாம் இடத்துல இருந்தா நாலாம் தேதி வரைக்கும் நாலாம் தேதிக்கு மேல இந்த வீட்டுக்கு ஆறாம் வீட்டுக்கு வந்துடுவாரு அதுவும் ஒரு இருபது நாள் தான் நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் தான் அந்த இடத்துல இருப்பார் அப்ப என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா அந்த இருபது நாட்களுக்கு மட்டும் உங்களுக்கு மூணு ஆறு தொடர்பு இதுவும் அதே சொல்லுது மருத்துவ செலவுகளோ கொஞ்சம் முயற்சிகள் தடைபட்டு நடப்பதோ அல்லது ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்க செய்யும் பொழுது உங்க உறவினர்கள் உங்க கூட பிறந்தவர்கள் மூலமாக ஒரு மனக்கசப்புகளோ ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சொல்லுது தேவையில்லாத விரயங்களும் ஆகும் அப்படிங்கறத சொல்லுது அதுவும் குறிப்பிட்டு எத்தனாம் தேதி அந்த இருபது நாள் சொன்னோம் அந்த இருபது நாள் மட்டும் தேவையில்லாத விரைய செலவுகள் தேவையில்லாத பயணங்கள் பயணத்துனால ஒரு மனக்கசப்புகள் பயணத்துனால உடம்பு வலி தலைவலி இதெல்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு இதுவே இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் தனுசு ராசியாக இருக்கிறதுனால இந்த பன்னிரெண்டாம் அதிபதி தனுசு ராசியில் இருக்கும் பொழுது தீர்த்த யாத்திரை செல்வதற்குண்டான ஒரு சிறப்பான காலகட்டங்கள் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் அப்ப யாராவது இங்கிருந்து உள்ளூர்ல இருந்து வெளியூர் போறது தீர்த்த யாத்திரை போவாங்க வெளியூர் வெளிநாடு எங்காவது போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கோயில் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கு அது குடும்பத்தோட சேர்ந்து போயிட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த மாதம் உங்களுக்கு கடகராசிக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறதுதான் உண்மை சரிங்களா அடுத்தது பாருங்க சுக்கரன் இந்த சுக்கரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டுல நிற்கிறார் பொதுவா கடகராசிக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான சுக்கரன் எட்டாம் இடத்தில் இருப்பது அப்படிங்கிறது மேக்சிமம் கொஞ்சம் முழுக்க முழுக்க இந்த மாதம் முழுவதுமே எல்லாமே ஆரோக்கியத்துலதான் நிலையில தான் தேவைக்கு எட்டாம் இடம் அப்படிங்கறதும் மருத்துவ செலவு தான் எட்டாம் இடம் அப்படிங்கிறது நோய் குணமாகக்கூடிய ஒரு இடம் தான் ஆனா அங்கு சனி நிக்கிறார் எட்டுக்குடையவர் வந்து எட்டாம் அதிபதி எட்டிலும் அதே போல சுக்கரன் அதே இடத்துல இருக்கிறதுனால ஒரு சில டைம்ல விபரீத ராஜயோகம் ராஜயோகமாக மாறும் ஏன்னா பதினொன்றாம் அதிபதி ஆகிறார் சில சில உடம்பு தொந்தரவுகள் குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனை வண்டி வாகனங்கள் ரிப்பேர் ஆகிறது வீட்டுக்காக இதை செலவு செய்யறது இது போல ஒரு பக்கம் நண்பர்கள் உறவினர்கள் ஒரு மனக்கசுகளை கொடுத்தாலும் கூட எட்டு பதினொன்னு தொடர்பு அப்படிங்கறது ஏற்படுறது இந்த சனியின் சுக்கரனும் லாபத்தை அதிகரித்து கொடுக்கும் பண வரவை அதிகரித்து கொடுக்கும் இயற்கையாகவே வந்து பண வர்றதுக்குண்டான கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கு அதுல இந்த சனியும் சுக்கரனும் ஒண்ணு அப்போ எட்டாம் இடத்துல கடகராசிக்கு சனி சுக்கரன் சேர்ந்ததுன்னா எட்டாம் இடம் ரெண்டாம் இடம் பதினொன்றாம் இடம் ஐந்தாம் இடம் இது போல சில விஷயம் சில கட்டங்கள் இருக்கு இது எல்லாமே ஷேர் மார்க்கெட் யோகம் உழைப்பில்லாத படம் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் வருமானங்கள் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அப்ப அந்த இடத்துல உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி சேரும் பொழுது திடீர் வருமானம் திடீர் பணவரவு அப்படிங்கிறது உண்டு இந்த மாதம் முழுவதும் சுக்கரன் சனி செயற்கை கும்பத்துலதான் அப்ப கும்ப வீடு அப்படிங்கிறது உங்களுக்கு மறைமுகமாக வரக்கூடிய இடம் இயற்கையாகவே அது எட்டாம் இடமா இருக்கிறதுனால மறைமுகமாக நிறைய பணங்கள் ஏதாவது ஒரு வழியில வரும் அல்லது நீங்க யாருக்காவது கொடுத்து வச்சிருக்கக்கூடிய பணம் ரொம்ப நாளா இழுபறியா இருக்குது வராமையே இருக்குது அது இப்ப வரும் அப்படின்னா இந்த காலகட்டங்களை வரும் கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு அப்புறம் வர்றதுக்கு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குது ராசிக்கு செவ்வாய் இந்த செவ்வாய் சொல்லக்கூடிய ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதி கடக இருக்கார் அஹ் ராசிக்குள்ள இருக்கிறது அப்படிங்கிறது குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் குடும்ப ஒற்றுமையை கொடுத்தாலும் கூட அந்த செவ்வாய் நீசுமாய் வக்ரம் பெறும் பொழுது உச்ச பலனை அடையுது அப்ப இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு பண்ணீங்கன்னா உங்க மனம் உங்களுடைய எண்ணங்கள் உங்களுக்கு எல்லாமே தெளிவாகும் அது மட்டும் இல்லாம உங்களுக்கு உண்டான இந்த கர்ம வினைக்கு உண்டான தோஷங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கழிக்கப்படும் அப்படிங்கற அமைப்பு உண்டு அப்ப அஞ்சு கூட லக்னத்துல இருந்தா இந்த மாதத்துல குழந்தை செல்வங்கள் பிறப்பதற்குண்டான வாய்ப்புகளோ அல்லது குழந்தைகள்னால ஒரு நல்ல பெயரோ மதிப்போ மரியாதையோ கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்ப அவரே பத்தாம் அதிபதியும் ஆகிறதுனாலையும் உங்களுக்கு பாருங்க அது இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் தான் அந்த இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு மிதனத்துக்கு போயிடுறாரு மேல போயிடுறாரு மறுபடியும் அப்ப என்ன குழந்தைகளால இருபத்தி தேதி வரைக்கும் குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்கள் குலதெய்வ அனுகிரகம் குடும்ப ஒற்றுமை எல்லாம் இருந்தாலும் கூட இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு விரை செலவுகள் மருத்துவ செலவுகள் மேக்சிமம் ரெண்டு தாங்க இந்த மாசம் காட்டுது காசும் வரும் அதே போல வந்து பயணங்களும் உண்டு விரைய செலவுகளும் உண்டு அதிர்ஷ்டங்களும் உண்டு பண வரவும் உண்டு பண விரையங்களும் உண்டு அப்படிங்கறத காட்டுது அப்ப அவரே பத்தாம் அதிபதி ஆகிய ஆசியில் இருக்கும்போது தொழில் வளர்ச்சி இருக்கு இருபதாம் தேதி வரைக்கும் தொழில் ரீதியாக நீங்க என்ன மூவ் பண்ணிங்கனாலும் அது நடக்கும் தொழில் ரீதியாக நீங்கள் என்னெல்லாம் ஸ்டெப் எடுக்கிறீங்க ஒரு புதுசாக பொருள் வாங்கணும் தொழில் இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான எந்த விஷயங்கள் கடகராசிக்காரர்கள் எடுத்தாலும் அது நடக்கும் ஆனால் இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேலே நீங்கள் எந்த விஷயங்கள் இருந்தீங்கனாலும் அது விரையத்துக்கு போகிறதுனால எதா இருந்தாலும் இருபத்தி இருபத்தி ஒன்றாம் எடுத்துக்கோங்க அதுக்கு மேலே எடுக்க வேண்டாம் அது தேவையில்லாத விலையமோ அல்லது தேவையில்லாத அதனால மன உளைச்சலோ அதனால தேவையில்லாத ஒரு பயணங்களோ இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை இருபத்தி ஒன்றுக்குள்ளேயே உங்களுடைய தொழில் ரீதியான பிளானிங்கும் குடும்ப ரீதியான பிளானிங்கும் தீர்த்த யாத்திரை சம்பந்தப்பட்ட பிளானிங்கும் அதே போல பார்த்தீங்கன்னா குழந்தை சார்ந்த குலதெய்வம் சார்ந்த எல்லாத்தையுமே இருநூத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் கடகராசிக்கு அடுத்தது பாருங்க குரு பகவான் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பதாம் அதிபதியாக வக்ரமாயிருக்கார் பிப்ர பிப்ரவரி நாலாம் தேதியோட வக்ர ஆகுது அது வரைக்கும் ஏதாவது கடன் சார்ந்ததோ நோய் சார்ந்ததோ இருந்துகொண்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு அதனுடைய பதிவுகள் எல்லாமே நான் உங்களுக்கு முதல்லயே கொடுத்திருக்கேன் அதை பார்க்கும் பார்க்கும்போது உங்களுக்கு அது தெளிவா புரியும் அப்படிங்கிற அமைப்பு தான் இருக்கு ஆனாலும் குரு உங்க ஜாதத்தில் வக்ரமாக இருக்கும் பொழுது ஓரளவுக்கு யோகத்தை கொடுப்பார் வக்ரம் இல்லாம இருந்தால் கொஞ்சம் கவனம் அது ரோகிணில ரோகிணிங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரத்திலே வக்ரமாய் நிக்கிறார் உங்களுடைய ராசி அதிபதியே சந்திரன் தான் அப்ப என்ன உங்களுக்கு மனக்குழப்பங்கள் கொஞ்சம் கோபங்கள் கொஞ்சம் பிடிவாத குணங்கள் உங்களை யாரும் புரிஞ்சுக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்கங்கள் இது எல்லாத்தையுமே இந்த சந்திரன் ரோ குரு ரோகணியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை அதே போல இப்போ பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டது பூர்வீக ஸ்தானம் சம்பந்தப்பட்டது அப்பா ரீதியாக வரக்கூடிய ஏதாவது ஒரு சொத்துக்கள் ரீதியாக எதையுமே இப்போ மூவ் பண்ணாம இருங்க கொஞ்சம் அதெல்லாமே கொஞ்சம் பிரச்சனை தான் வரும் அப்படிங்கறதுனால கொஞ்சம் பார்த்து கவனமா பிப்ரவரிக்கு மேல அது சார்ந்த விஷயங்களை நாம மூவ் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது கடகரா வரைக்கும் இந்த மாதம் சூரியன் உங்க ராசியை பார்க்கிறதுனாலும் அதே போல குருவினுடைய குரு பலன் அப்படிங்கிறது இந்த கடகராசிக்கு இருக்கிறதுனால ஓரளவு பிரச்சனைகளை சமாளிக்க கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் பணம் திடீர் வருமானங்களும் வரும் திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டு அதே போல திடீர் விரயங்களும் உண்டு மருத்துவ செலவுகளும் ஈக்குவலாக இருக்கும் ஏற்ற அதாவது ஐம்பது பர்சன்டேஜ் நல்ல யோகத்தையும் ஐம்பது பர்சன்டேஜ் வந்து வர்றது இன்னொரு பக்கம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கறத நம்ம தெரி தெரிவிச்சுக்கிறேன் அதே போல உங்க ஜாதகத்தில் தசாவுத்தி குடி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திரு சித்தம்பலம் ஸ்ரீ நசிம்மர் சரணம்